ஹாய் காய்ஸ், இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது காஞ்சிபுரத்தில் பதினொன்றாம் வகுப்பு மாணவிக்கு நடந்த கொடூரம். இதற்கு சப்போர்ட் பண்ணி வேல்முருகன் வந்து அவங்களுடைய கருத்தை தெரிவிச்சிருக்காங்க. அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். தமிழகத்தை அதிர்ச்சிக்கு உள்ளாக்கிய கொடூர சம்பவம் காஞ்சிபுரத்தில் நடந்திருக்கு. பள்ளி மாணவி ஒருவருக்கு பள்ளி மாணவர்கள் மற்றும் இளைஞர் ஒருவர் கூட்டு பாலியல் வன்கொடுமை செய்திருக்காங்க அப்படிங்கிறத வேல்முருகன் சொல்கிறாங்க. பதினொன்றாம் வகுப்பு மாணவிக்கு குளிர்பானத்தில் மதுபானம் கலந்து கொடுத்து நாலு பேர், அதில் மூணு பேர் பள்ளி மாணவர்கள் கூட்டி பாலியல் வன் வன்கொடுமை செய்துள்ள சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. இந்த சம்பவம் கல்வி நிலையங்களில் கூட மாணவிகள் பாதுகாப்பற்ற நிலையில் உள்ளாங்க அப்படிங்கிறத காட்டுது. இவர்கள் மீது போக்சோ சட்டம் கீழ் நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கு. ஆனாலும் இது மட்டும் போதாது, தமிழக அரசு கடுமையான தண்டனை வழங்கணும், உரிய நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த சம்பவம் தனிப்பட்ட ஒன்றல்ல. வேலைக்கு செல்லும் பெண்கள், மாணவிகள் பொது இடங்களில் கூட பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாகும் சம்பவங்கள் நாளுக்கு நாள் அதிகரிக்கு. இதற்கு முக்கிய காரணமாக போதைப் பொருட்கள், மதுபானம் ஆகியவை இருக்கு. தமிழகத்தில் போதைப்பொருள் விற்பனையை முற்றிலும் ஒழிக்க அரசு உடனடி நட நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு வேல்முருகன் சொல்றாங்க. சமூக வலைதளங்களில் நட்பாக பழகி பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாகும் பெண்கள் எண்ணிக்கையும் அதிகரிக்கிறது. இது குறித்து காவல்துறை விழிப்புணர்வு ஏற்படுத்தணும் அப்படிங்கிறதையும் தெரிவிக்கிறாங்க. மாணவிகள் மற்றும் பெண்களின் பாதுகாப்பிற்காக பள்ளிகள், கல்லூரிகள், தொழிற்சாலைகள் ஆகிய இடங்களில் மாவட்ட நிர்வாகம் நடவடிக்கை எடுக்கணும் அப்படிங்கிறதையும் சொல்றாங்க. பாதிக்கப்பட்ட மாணவிக்கு அரசு இழப்பீட்டுத் தொகையும் சிகிச்சையும் வழங்கி எதிர்கால கல்விக்கான முழுமையான ஆதரவு வழங்க வேண்டும் என தமிழக வாழ்வுரிமை கட்சி வேல்முருகன் வந்து அவங்களுடைய தரப்புல இருந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இதை பற்றி உங்களோட கருத்து என்னங்கிறத கீழே கமெண்ட் பண்ணுங்க.